பொறுப்பு துறப்பு. இங்கே வழங்கப்படும் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்வதற்காக மட்டுமே. இதே வினாக்கள் அப்படியே அரசு போட்டித் தேர்வில் வரும் என நாங்கள் எந்தவித உத்தரவாதமும் வழங்குவது இல்லை. இங்கே வழங்கப்படும் வினா விடையின் சரியான பதிலை உறுதி செய்து கொள்வது பார்வையாளராகிய உங்கள் கடமையாகும். தவறான விடைக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இந்த காணொளி முழுவதும் கல்வி சார்ந்தது. செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கிறோம் தமிழ் மாதிரி தேர்வு 21 பார்க்க இருக்கிறோம். முதல் வினா உங்கள் திரையிலே, நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை கொடுத்தவர் யார்? A S Ramakrishnan, B Su Sakthivel, C Nellai Su Muthu, D Se Brinda. இன்று மிக விரைவாக விடைகளை வழங்குங்கள் பார்க்கலாம். நாட்டுப்புற இயல் ஆய்வு, இதற்கு பெரும்பாலானோர் பி என்று விடை வழங்கியிருக்கிறீர்கள். ஆனால் இதற்கு விடை ஆப்ஷன் ஏ எஸ் ராமகிருஷ்ணன் என்பது சரியான விடை. இரண்டாவது வினா, சிரம் என்பதன் பொருள் என்ன? ஏ தலை, பி தலை, சி தசை, டி தலை. ராதிகா வீரா புதியவராக நம்மோடு இணைந்திருக்கிறார். வருக ராதிகா வீரா. இதற்கு ஆப்ஷன் டி தலை என்பது சரியான விடை. மூன்றாவது வினா உங்கள் திரையில, பொருத்துக. இடதுபுறத்திலே முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலி என்றும், வலதுபுறத்திலே மைஞ்சு, அரையர், பந்தர், அஞ்சு என்று இருக்கிறது. சரியாக பொருத்தி சரியாக பொருந்திய விடை ஏவா, பியா, சியா, டியா என்று குறிப்பிடுங்கள். சரி, நான்காவது வினாவிற்கு விடையை பார்க்கலாம். சரி, மூன்றாவது வினா, மூன்றாவது வினாவிற்கான விடை ஆப்ஷன் பி 1 2 3 4 அனைத்தும் நேரடியாகவே பொருந்தி இருக்கிறது இல்லையா? சரி, அடுத்த வினா, இன்று கூட்டல் ஆகி சேர்த்து எழுதுக. ஏ இன்று ஆகி, பி இன்றாகி, சி இன்றி ஆகி, டி இன்றா ஆகி. இதற்கு ஆப்ஷன் பி இன்றாகி என்பது சரியான விடை. ஐந்தாவது வினா, ஓரெழுத்து ஒரு மொழி. இடதுபுறத்திலே மதில், கொடு, நெருப்பு, தூய்மை என்றும், வலதுபுறத்திலே தீ, தூ, சோ, தா என்று இருக்கிறது. சரியாக பொருந்திய விடை எது? ஏவா, பியா, சியா, டியா. மணிவேணி புதியவராக நம்மோடு இணைந்திருக்கிறார், வருக. அதே வேளையிலே திருநாவுக்கரசு புதியவராக நம்மோடு இணைந்திருக்கிறார், வருக. புதியதாக இணைந்த அத்துணை நல்ல உள்ளங்களையும் CBSE king Tamil அன்போடு வரவேற்கிறது. ஐந்தாவது வினா உங்கள் திரையிலே, இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 3 4 1 2 என்பது சரியான விடை. ஆறாவது வினா, ஆழக்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் என்னும் பாடல் வரியில் சமர் என்பதன் பொருள்.
இதற்கு ஆப்ஷன் டி போர் என்பது சரியான விடை. ஏழாவது வினா, நெய்தல் திணைக்குரிய நிலப்பகுதி எது? ஏ வயலும் வயல் சார்ந்த இடமும், பி மணலும் மணல் சார்ந்த இடமும், சி கடல் கடல் சார்ந்த இடமும், டி மலையும் மலை சார்ந்த இடமும். இதற்கு ஆப்ஷன் சி கடலும் கடல் சார்ந்த இடமும். எட்டாவது வினா, கேட்ட பாடல் எவ்வகை தொடர்? ஏ பெயரெச்ச தொடர், பி வினையெச்ச தொடர், சி வேற்றுமை தொடர், டி வினைமுற்று தொடர். இதற்கு ஆப்ஷன் ஏ பெயரெச்ச தொடர். ஒன்பதாவது வினா, நை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருளை தேர்வு செய்க. ஏ உயர்வு, பி சினம், சி மகிழ்வு, டி இழிவு. இதற்கு ஆப்ஷன் டி இழிவு என்பது சரியான விடை. பத்தாவது வினா, பாடி மகிழ்ந்தனர் எவ்வகை தொடர்? ஏ வேற்றுமை தொடர், பி விழி தொடர், சி வினையெச்ச தொடர், டி பெயரெச்ச தொடர். இதற்கு ஆப்ஷன் சி வினையெச்ச தொடர் என்பதே சரியான விடை. 11வது வினா, அன்பால் கட்டினார் எவ்வகை தொடர்? ஏ இரண்டாம் வேற்றுமை தொகா நிலை தொடர், பி மூன்றாம் வேற்றுமை தொகா நிலை தொடர், சி நான்காம் வேற்றுமை தொகா நிலை தொடர், டி ஆறாம் வேற்றுமை தொகா நிலை தொடர். இதற்கு ஆப்ஷன் பி மூன்றாம் வேற்றுமை தொகா நிலை தொடர் என்பது சரியான விடை. 12வது வினா, இவர்தம் பாடலில் சொல் நோக்கும் பொருள் நோக்கும் தொடை நோக்கும் நடை நோக்கும் இருக்கும் யார் அவர்? A Pillai Perumal Iyengar, B Ottakoothar, C Kumaraguruparar, D Kambar. இதற்கு ஆப்ஷன் ஏ பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்பது சரியான விடை. 13வது வினா, வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன் என பாடியவர் யார்? A Kulasekarar, B Seethalai Sathanar, C Sundarar, D Neelakesi. இதற்கு ஆப்ஷன் ஏ குலசேகரர் என்பது சரியான விடை. 14வது வினா, பாண்டியன் பரிசு வழங்கிய பேழையை நரிக்கண்ணன் யாரிடம் அளித்தான்? A Kathirai Velan, B Velan, C Velamannan, D Veerappan. Prabha Jana புதியவராக நம்மோடு இணைந்திருக்கிறார். வருக பிரபா ஜனா, அன்போடு வரவேற்கிறது CBSE king Tamil குடும்பம். பாண்டியன் பரிசு வழங்கிய பேழையை நரிக்கண்ணன் யாரிடம் அளித்தான்? இதற்கு ஆப்ஷன் டி வீரப்பன். 15வது வினா, பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருளை கண்டறிக. ஏ மலர், பி காய், சி கனி, டி மொட்டு.
15வது வினாவிற்கு ஆப்ஷன் ஏ மலர் என்பது சரியான விடை. 16வது வினா உங்கள் திரையிலே. சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? A Hanuman, B Ravanan, C Ilakkuvan, D Raman. எனக்கு இன்னும் 5 நிமிடங்கள் தான் இருக்கிறது. அடுத்து ஒரு வகுப்பு இருக்கிறது, அதற்குள்ளாக வினாக்களை முடிக்க வேண்டும். எனவே மிக விரைவாக விடைகளை வழங்குங்கள் பார்ப்போம். 16வது வினா, சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார்? இதற்கு ஆப்ஷன் ஏ அனுமன் என்பது மிகச் சரியான விடை. 17வது வினா, சொல் எத்தனை வகைப்படும்? ஏ 2, பி 4, சி 6, டி 8. இதற்கு ஆப்ஷன் பி 4 என்பது மிகச் சரியான விடை. 18வது வினா, கபிலரை வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று கூறியவர் யார்? கபிலரை வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று கூறியவர் யார்? A Nakkeerar, B Perungunrur Kilar, C Porunthil Ilangeeranar, D Nappasalaiyar. கபிலரை வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன், வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்று குறிப்பிட்டவர் யார் அல்லது என்று கூறியவர் யார்? இளங்கீரனார். இளங்கீரனார், பொருந்தில் இளங்கீரனார். 19வது வினா, தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? A Silappatikaram, B Thevaram, C Tolkappiyam, D Nannool. இதற்கு ஆப்ஷன் சி தொல்காப்பியம் என்பதே சரியான விடை. 20வது வினா, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? A Tolkappiyam, B Silappatikaram, C Appar Thevaram, D Nannool. இதற்கு ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம் என்பது சரியான விடை. 21வது வினா, அகர வரிசையில் அறிவுரை சொல்லும் இலக்கியம் எது? A Thirukkural, B Naladiyar, C Elathi, D Aathichoodi. இதற்கு ஆப்ஷன் டி ஆத்திச்சூடி என்பது சரியான விடை. 22வது வினா, காய் நெல் இதன் இலக்கண குறிப்பு என்ன? ஏ பண்பு தொகை, பி வேற்றுமை தொகை, சி வினைத்தொகை, டி உவமை தொகை. இதற்கு ஆப்ஷன் சி வினைத்தொகை என்பதே மிகச் சரியான விடை. 23வது வினா, ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? A Avvaiyar, B Kani Medhaviyar, C Vilambi Naganar, D Peruvayin Mulliyar. இதற்கு ஆப்ஷன் டி பெருவாயின் முள்ளியார். இந்த வினாவை பார்க்கும் பொழுது நமக்கு ஒன்று ஞாபகம் வரும். நடந்து முடிந்த அந்த குரூப் 4 தேர்வு யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கிறது என்று தெரிகிறதா? நாகனார் என்று கொடுத்திருந்தார்கள் இல்லையா? நான்மணிக்கடிகையினுடைய ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார் என்று இருக்க வேண்டும். ஆனால் நாகனார் என்று மட்டுமே கொடுத்ததால் ஏதோ குழம்பி விட்டார்கள் நமது மாணவர்கள். ஆனால் நாகனார் என்பதுதான் சரியான விடை. அந்த நினைவூட்டு பாருங்கள், யாரெல்லாம் குரூப் 4 தேர்வு எழுதினீர்கள் என்று எனக்கு தெரியாது, ஆனால் நாகனார் என்று கொடுத்திருந்தார்கள். ஞாபகம் இருக்கிறதா அந்த வினாத்தாள் உங்களுக்கு?
சரி, அதற்கு விளம்பி நாகனார் என்றாலும் சரி, நாகனார் என்றுதான் கொடுத்திருந்தார்கள். பலரும் குழம்பி இருந்தார்கள் அந்த வினா விடையை பார்த்து. ஆனால் அதற்கு நாகனார் என்பது சரியான விடைதான் அந்த குரூப் 4 தேர்வை பொறுத்தவரை. சரி, அடுத்த வினாவிற்கு செல்லலாம். 24வது வினா உங்கள் திரையிலே. சங்க இலக்கியமான டேஸில் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. A Purananuru, B Paripadal, C Kalithogai, D Kurunthogai. 24வது வினாவிற்கு ஆப்ஷன் சி கலித்தொகை. 25வது வினா, காளைகளின் பாய்ச்சல் பற்றி கூறும் நூல் எது? A Kalithogai, B Paripadal, C Purananuru, D Tolkappiyam. இதற்கு ஆப்ஷன் ஏ கலித்தொகை என்பது சரியான விடை. 26வது வினா, எழுந்தது துகள் ஏற்றடர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் இப்பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? A Purananuru, B Tolkappiyam, C Akananuru, D Kalithogai. இதற்கு ஆப்ஷன் டி கலித்தொகை என்பதே சரியான விடை. 27வது வினா, டேஸ் என்னும் இலக்கண நூலினும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. A Purapporul Venbamalai, B Tolkappiyam, C Nannool, D Veerasoliyam. Dash என்னும் நூலில் இலக்கண நூலினும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. டேஸ் என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. புறப்பொருள் வெண்பா மாலை. ஆப்ஷன் ஏ சரியான விடை. 28வது வினா, மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் யார்? A Thiruthakkathevar, B Seethalai Sathanar, C Ilangovadigal, D Nathakuthanar. இதற்கு ஆப்ஷன் பி சீத்தலை சாத்தனார். 29வது வினா, அடிகள் நீரே அருளுக என்பது யாருடைய கூற்று? A Ilangovadigal, B Seethalai Sathanar, C Kovalan, D Sathuvan. இதற்கு ஆப்ஷன் பி சீத்தலை சாத்தனார். இன்றைய தேர்வினுடைய இறுதி வினா 30வது வினா உங்கள் திரையிலே. பின்வருவற்றுள் சரியான கூற்றை காண்க. 1, ஐஞ்சிருங்காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். 2, இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றும் சிறப்பிக்கப்படுகிறது. 3, இது புகார் காண்டம், மதுரை காண்டம், கூடற் காண்டம் என்று 3 காண்டங்களையும் 30 காதைகளையும் உடையது. 4, கோவலன் கண்ணகி மாதவி வாழ்க்கையை பாடுவது. ஏ 1 3 சரி, பி 2 4 சரி, சி 2 3 சரி, டி 1 4 சரி.
இதற்கு ஆப்ஷன் பி 2ம் 4ம் சரி என்பது சரியான விடை. இந்த 30 வினாக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வினாக்களாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்றுச் செல்கிறேன். விடைபெற்றுச் செல்லும் நான் விருதுநகர் சீனிவாசன். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் உவப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகமெங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறப்பணியில் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த நேரலை தெரிவித்து விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.